விமர்சனங்கள் வந்தால் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் விமர்சனத்தை கண்டு அஞ்ச வேண்டும்? நம்முடைய மதமோ நம்முடைய சித்தாந்தமோ கொள்கைகளோ சரியான முறையில் இருந்தால் ஏன் பிறருடைய விமர்சனத்தை கஞ்ச அஞ்ச வேண்டும்? அத்தகைய தருணங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? குர்ஆன் அதற்கு வழி சொல்கிறது. நீங்கள் சில சமயங்களில் அநேக வசை மொழிகளை நீங்கள் கேள்வி வருவீர்கள். அந்த சமயத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். இறை அச்ச இறை அச்சத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் நிதானம் தவறாதப்பா. மனிதனுக்கு ஏற்க தன்னுடைய மதத்தை தான் பின்பற்றுகின்ற கொள்கையை ஒருவன் விமர்சனம் செய்கிற போது அவனுக்கு கோபம் வருவது இயற்கை. ஆனால் அந்த சமயத்தில் அவன் பொறுமை காக்க வேண்டும். அத்தோடு அந்த சமயத்தில் இறையச்சம் உள்ளவன் நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மனித நிதானம் தவறுகின்ற வேளைகளில் இதுவும் ஒன்று. தனது கொள்கைகள் தாக்கப்படுகின்ற போது மனிதன் நிதானம் இழந்து கோபமடைகிறான். ஆகவே அவ்வாறு நீங்கள் போய்விட வேண்டாம். இன்னும் ஒரு கருத்தை சொல்கிறது திருக்குர்ஆன். அவ்வாறு நீங்கள் விமர்சிக்கப்பட்டால் யார் உங்களை பார்த்து விமர்சனம் செய்கிறார்களோ அவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அமைதி உண்டாக, காலு சலாமா, உனக்கு அமைதி உண்டாக என்று சொல்லிட்டு போயிட்டே இருங்க. எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அறிவுபூர்வமாக பதில் வாதங்களை எடுத்து வைத்தால் பதில் சொல்லலாம். அறிவற்ற முறையில் ஒருவன் பேசுகிறான் என்று சொன்னால் அதற்கெல்லாம் பதில் சொல்லி கொண்டிருக்க வேண்டுமா? அப்போ அவனுக்காக நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை பண்ணிவிடலாம், இறைவா இவனுக்கு அமைதியை கொடுப்பாயாக.